திருச்செந்தூர் மாசி திருவிழா அன்று சொல்ல வேண்டிய நூற்று பதினெட்டு முருகன் அரோகரா. முருகனை வழிபடும் போது இந்த நூற்று பதினெட்டு மந்திரத்தினை சொல்லி வழிபடுங்கள். நிச்சயம் அந்த முருகன் கண்திறந்து உங்கள் கவலைகளை தீர்ப்பார். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் கந்தனுக்கு அரோகரா. ஓம் குமாரகுருதாசருக்கு அரோகரா. ஓம் பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா. ஓம் மயூரநாதருக்கு அரோகரா. ஓம் கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா. ஓம் சஷ்டி பிரியருக்கு அரோகரா. ஓம் சுப்பிரமணியருக்கு அரோகரா. ஓம் வள்ளிக்கு அரோகரா. ஓம் தெய்வானைக்கு அரோகரா. ஓம் அறுபடை வீட்டுக்கு அரோகரா. ஓம் சண்முகருக்கு அரோகரா. ஓம் பழனிமலை முருகனுக்கு அரோகரா. ஓம் திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. ஓம் சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. ஓம் திருப்பரங்குன்றத்துக்கு அரோகரா. ஓம் ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் பழமுதிர்ச்சோலைக்கு அரோகரா. ஓம் மருதமலை முருகனுக்கு அரோகரா. ஓம் இடும்பனுக்கு அரோகரா. ஓம் வீரவாகு தேவருக்கு அரோகரா. ஓம் வீரகேசரி தேவருக்கு அரோகரா. ஓம் வீர மகேந்திர தேவருக்கு அரோகரா. ஓம் வீர மகேச தேவருக்கு அரோகரா. ஓம் வீர புரந்திரதேவருக்கு அரோகரா. ஓம் வீர ராக்கதேவருக்கு அரோகரா. ஓம் வீர மார்த்தாண்ட தேவருக்கு அரோகரா. ஓம் வீராந்தக தேவருக்கு அரோகரா. ஓம் வீரதீர தேவருக்கு அரோகரா. ஓம் சரவணபவ மந்திரத்திற்கு அரோகரா. ஓம் கார்த்திகேயனுக்கு அரோகரா. ஓம் சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா. ஓம் திருமகள் தந்த மருகனுக்கு அரோகரா. ஓம் காவடி பிரியனுக்கு அரோகரா. ஓம் அருமுகனுக்கு அரோகரா. ஓம் ஏரகத்தேவனுக்கு அரோகரா. ஓம் கௌரி நந்தனனுக்கு அரோகரா. ஓம் திருச்சோலை மலையனுக்கு அரோகரா. ஓம் அயில்வேலுக்கு அரோகரா. ஓம் திருக்கைவேலுக்கு அரோகரா. ஓம் சஷ்டிநாதனுக்கு அரோகரா. ஓம் ராஜாதி ராசனுக்கு அரோகரா. ஓம் முருகனின் வேலுக்கு அரோகரா. ஓம் பார்வதி தந்த கூர்வேலுக்கு அரோகரா. ஓம் சயவேலுக்கு அரோகரா. ஓம் பெருஞ்சக்தி வடிவேலுக்கு அரோகரா. ஓம் எம்பிரான் திணிவேலுக்கு அரோகரா. ஓம் இகலுடை கரவேலுக்கு அரோகரா. ஓம் ஐம் ரீம் வேலுக்கு அரோகரா. ஓம் மகாகந்த சஷ்டிக்கு அரோகரா. ஓம் குருசாமிக்கு அரோகரா. ஓம் முருக அடியாருக்கு அரோகரா. ஓம் சஷ்டி யாத்திரைக்கு அரோகரா. ஓம் அழகப்பனுக்கு அரோகரா. ஓம் பாலமுருகனுக்கு அரோகரா. ஓம் பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா. ஓம் கந்தசாமிக்கு அரோகரா. ஓம் குமரனுக்கு அரோகரா. ஓம் குமரேசனுக்கு அரோகரா. ஓம் மயூர கந்தனுக்கு அரோகரா. ஓம் மயூரவாகனனுக்கு அரோகரா. ஓம் ஆதிசக்தி மைந்தனுக்கு அரோகரா. ஓம் பழனிவேலுக்கு அரோகரா.
ஓம் ராஜசுப்பிரமணியனுக்கு அரோகரா. ஓம் சுந்தரேஸ்வரர் மைந்தனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவனுக்கு அரோகரா. ஓம் தும்பிக்கையானின் தம்பிக்கு அரோகரா. ஓம் சேனாபதிக்கு அரோகரா. ஓம் செந்தில்வேலனுக்கு அரோகரா. ஓம் சிவகுமரனுக்கு அரோகரா. ஓம் சுப்பையாவுக்கு அரோகரா. ஓம் சுவாமிநாதருக்கு அரோகரா. ஓம் தண்டபாணிக்கு அரோகரா. ஓம் தணிகைவேலனுக்கு அரோகரா. ஓம் கார்த்திகை மைந்தனுக்கு அரோகரா. ஓம் வைரவேலுக்கு அரோகரா. ஓம் விசாகனுக்கு அரோகரா. ஓம் அழகனுக்கு அரோகரா. ஓம் அமுதனுக்கு அரோகரா. ஓம் ஆறுமுகவேலனுக்கு அரோகரா. ஓம் ஞானவேலுக்கு அரோகரா. ஓம் குகனுக்கு அரோகரா. ஓம் குகானந்தனுக்கு அரோகரா. ஓம் குருபரனுக்கு அரோகரா. ஓம் குருநாதனுக்கு அரோகரா. ஓம் இந்திரமுருகனுக்கு அரோகரா. ஓம் மாலவன் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்கந்தகுருவுக்கு அரோகரா. ஓம் கதிர்காமனுக்கு அரோகரா. ஓம் கதிர்வேலுக்கு அரோகரா. ஓம் கந்தவேலுக்கு அரோகரா. ஓம் குமரகுருவுக்கு அரோகரா. ஓம் முத்துக்குமரனுக்கு அரோகரா. ஓம் பழனிநாதனுக்கு அரோகரா. ஓம் பரமகுருவுக்கு அரோகரா. ஓம் பழனிச்சாமிக்கு அரோகரா. ஓம் முத்துவேலுக்கு அரோகரா. ஓம் பரமபரனுக்கு அரோகரா. ஓம் பேரழகனுக்கு அரோகரா. ஓம் ராஜவேலுக்கு அரோகரா. ஓம் செம்மாநிற அழகனுக்கு அரோகரா. ஓம் செங்கதிர்வேலனுக்கு அரோகரா. ஓம் செவ்வேலுக்கு அரோகரா. ஓம் சிவகார்த்திகேயனுக்கு அரோகரா. ஓம் சித்தனுக்கு அரோகரா. ஓம் சூரவேலுக்கு அரோகரா. ஓம் தமிழ்செல்வனுக்கு அரோகரா. ஓம் தேவசேனாதிபதிக்கு அரோகரா. ஓம் தமிழ்வேலுக்கு அரோகரா. ஓம் தங்கவேலுக்கு அரோகரா. ஓம் திருவாறுமுகத்திற்கு அரோகரா. ஓம் திருமுகத்துக்கு அரோகரா. ஓம் திரிபுரபவனுக்கு அரோகரா. ஓம் திருச்செந்திலுக்கு அரோகரா. ஓம் உமைபாலனுக்கு அரோகரா. ஓம் வேலையாவுக்கு அரோகரா. ஓம் வெற்றிவேலுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா.